வணக்கம் நண்பர்களே. இன்றைய தமிழ் மண்ணின் மகத்துவத்தில் சிவவாக்கிய சித்தரின் ஒரு வாக்கியத்தை காண்போமா? பரச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டு இருக்குமோ? பரச்சி போகம் வேறதோ, பணத்தி போகம் வேறதோ என்று குறிப்பிடுகின்றார். இதில் என்னவென்றால் மிக பெரிய புரட்சிகரமான சிந்தனையை சொல்கின்றார். உலகில் ஜாதி இரண்டொழிய வேறில்லை. ஒன்று ஆண் ஜாதி, இன்னொன்று பெண் சாதி. ஆம், உலகில் மானிடரிலே இரண்டு வகை, ஆணாக இருக்கக்கூடிய நிலை, பெண்ணாக இருக்கக்கூடிய நிலை. இதை தவிர அவர்களுக்குள்ளாக உயர்வு தாழ்வு என்பது நாம் பார்க்கக்கூடாது என்பதை மிக காட்டமாக இதிலே எடுத்து காட்டியிருக்கின்றார். இதிலே தாழ்த்தப்பட்டவராக கருதக்கூடிய பெண்ணும் உயர்குடியில் பிறந்த பெண் என்று குறிக்கக்கூடியவரும் இரண்டு பேரும் அனுபவிக்கக்கூடிய சுகதுக்கங்கள் எல்லாமே ஒரே மாதிரியானவைதான். அவர்களுக்குள்ளாக எந்த பேதமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை எதற்காக நாம் வேறு வேறாக ஜாதி வேறுபாட்டிலே சமூகத்திலே பல்வேறு பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நாம் ஏன் செய்ய வேண்டும் என்பதை தான் கேட்கின்றார். உயர்குலத்தில் பிறந்தவராக இருப்பதனால் அவருக்கென்று எண் கொடுக்கப்பட்டுள்ளதா என்ன? இவர்களுக்கு ஒரு எண், இவர்களுக்கு ஒரு எண் என்று கொடுக்கப்பட்டுள்ளதா? இல்லையே என்பதை மிக எளிமையாக பாமரரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே சொல்கின்றார். இன்றைக்கு ஜாதி கலவரத்தினால், மத கலவரத்தினால் எத்தனையோ பிரச்சனைகள் நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒன்றை நாம் மறந்து விடுகிறோம் அல்லவா? என்னவென்றால், மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது அங்கு தாழ்த்தப்பட்டவராக கருதக்கூடியவர் மிகப்பெரிய மருத்துவராக இருக்கும் போதோ, இல்லை என்றால் நம் இனம் அல்லாமல் வேறொரு மதத்தை சார்ந்தவராக இருக்கும் பொழுதோ அவரிடம் வைத்தியம் செய்து கொள்ள முடியாது, மருத்துவம் பார்க்க முடியாது என்று யாரும் விலகி சென்று விடுவதில்லை. அதே போன்றுதான் நமக்கு ஒரு ஆபத்து வந்த காலத்தில் நமக்கு ரத்தம் தேவைப்பட்டது என்று சொன்னால் அப்போது என் மதத்தை சார்ந்தவர் தான் கொடுக்க வேண்டும், என் குலத்தை சார்ந்தவர் தான் கொடுக்க வேண்டும், என் இனத்தை சார்ந்தவர் தான் கொடுக்க வேண்டும் என்று யாருமே அதில் குறிப்பிடப்படுவதில்லை. அவர்கள் கேட்பது எல்லாம் இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய இரத்த வகை மாதிரி தான் வேண்டும் என்று கேட்பார்களே தவிர இனத்தை குறிப்பது கிடையாது. அப்போது நாம் நினைத்து பார்த்தோமேயானால், எனக்கு தேவைப்படும் போது எதெல்லாம் தேவையோ அதனை நான் பெற்றுக்கொள்வேன். மற்ற நேரங்களில் உன் மதமா என் மதமா, உன் சாதியா என் சாதியா என்று நாம் அடித்துக்கொள்வோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா?
என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உலகில் மனித நேயம் என்பது எந்த நாட்டை சார்ந்தாலும், எந்த குலத்தை சார்ந்தாலும், எந்த இனத்தை சார்ந்தாலும் மனித குலத்திலே மனித நேயத்தை மட்டுமே பார்க்க வேண்டுமே தவிர வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். நலம் தரும் இன்னொரு பதிவில் மீண்டும் காணலாம். என்றும் உங்கள் சூடாமணி பாலாஜி.